நண்டு மேஜிக் பண்ணும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? நம்பித்தாங்க ஆகணும். உங்களுக்கு எந்த நண்டு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. இந்த நண்டோட பேர் என்ன? இந்த நண்டு எங்கே வாழும்? இதை நம்ம சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா? இந்த நண்டை பிடிக்கிறதுக்கு எந்த டைம் வந்து சரியான டைமு? இதை பற்றின நம்ம தெளிவான விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த நண்டோட பேர் தான் சீஷோர் WhiteCrab. வெள்ளை நண்டுன்னு கடற்கரை ஓரத்தில் சொல்லுவாங்க. இந்த நண்டு சாப்பிட்லாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது முக்கியமாக எந்த நாட்களில் அதிகமாக கிடைக்கும்னா வாட நாள்னு சொல்லுவாங்க. இந்த நண்டு நமக்கு வருஷம் ஃபுல்லாக கிடைச்சாலும் வாட நாட்களில் தான் அதிகமாக கிடைக்கும். நண்டு சைஸை விட பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கும். இந்த வாட நாள்னு சொல்கிறது புரட்டாசி, ஐப்பசி, மார்கழி இந்த மாதங்களில் தான் சொல்லுவாங்க. அந்த மாதங்களில் அதிகபட்சம் கடலுக்கு யாராலையும் போக முடியாது. ஏன்னா அலையோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும், காற்றோட தாக்கமும் அதிகமாக இருக்கும். அதனால நிறைய பேர் கடல் தொழில் பண்ணுறதை அந்த சீசனில் விட்டுடுவாங்க. மீனோட தேவை ரொம்ப அதிகரிக்கிறதால நமக்கு மீனும் கிடைக்காது. அந்த மாதிரி நாட்களில் தான் இந்த நண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. நம்ம பிடிக்கும்போது ரொம்ப ஈஸியாக பிடிச்சிடலாம், தனி நபர் போனோம்னா ரொம்ப ஈஸியாக பிடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு போனோம்னா நம்ம வெறுங்கையோட தான் வரணும். இதுக்கு கிட்டத்தட்ட நண்டு 1 மீட்ரு, ஒரு சில நண்டு 1.5 மீட்ரு ஆழம்லாம் வலையை கிள்ளி இருக்கும். அது என்ன பண்ணுன்னா சில நேரங்களில் ரொம்ப குறைவான ஆழமே வலையை கிள்ளிட்டு மேலே வந்து அந்த ஹோல் இருக்கிற விஷனையே மறைச்சணும். அப்போ நமக்கு இந்த இடத்துல நண்டு இருக்கா இல்லையா, வலை கிள்ளி இருக்கா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்ம என்ன பண்ணுவோம்னா நண்டு இந்த இடத்துல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாண்டி போயிடுவோம். பிறகு பார்த்தா அந்த டைம் வரும்போது, நைட் நேரம் வரும்போது அந்த மண்ணை ஏற்கனவே மூடி வச்சிருக்க மண்ணை வந்து வெளியே எடுத்துட்டு நண்டு வெளில வந்துடும். இந்த மாதிரி நண்டு நிறையா மேஜிக் பண்ணும். ஒரு சில நேரங்களில் நண்டு நம்ம இங்கே இருக்குன்னு நமக்கு தெரியும். நம்ம வலையை நோண்டிகிட்டே போயிட்டு இருப்போம். பார்த்தா நண்டு போயிட்டே இருக்க மாதிரி தெரியும். அந்த வலை கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். நம்ம திடீர்னு பார்த்தா வலை வந்து அப்படியே மறைஞ்சிருக்கும். அது என்னன்னு பார்த்தாலும் அந்த வலையை வந்து அது மூடி இருக்கும். நம்ம என்ன நினைப்போம், வலை எந்த சைஸு எந்த சைடு போகும் அப்படின்னு நமக்கு தெரியாது. அதனாலேயே நம்ம வந்து வேறு டைரக்ஷனில் போய் நண்டு இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெளியே ஆகிடுவோம். பார்த்தா நண்டு அங்கே இருக்கும், நமக்கே தெரியாது. நிறைய மேஜிக் வேலையெல்லாம் அந்த நண்டு பார்க்கும். குறிப்பாக இந்த நண்டு நைட் நேரங்களில் அதிகபட்சம் வெளில வரும். நம்ம லைட்டு வச்சு இந்த நண்டை பிடிக்கலாம். பவர் லைட்டை வச்சு நேரடியாக நண்டில் அடித்து பிடிச்சோம்னா நண்டு அந்தாண்ட நகராது, நம்ம ஈஸியாக பிடிக்க முடியும். பிடிக்கிறது சில நேரங்களில் கொஞ்சம் சிரமமான விஷயந்தான். சின்ன நண்டாக இருந்தால் கொஞ்சம் கைக்குள்ளே அடக்கமாக இருக்கும். பெரிய நண்டுலாம் ஒரு சில நேரத்தில் கையே கடிச்சிரும். கை கடிச்சா ரொம்ப வலி தாங்காது, சாதாரணமாக இருக்காது. நாளைக்கு அடுத்த நாள் நம்ம வந்து சாப்பிடும்போது அதில் ஏதாவது காரம் பட்டாலோ இல்லை வேறு ஏதாவது மிளகாய் சம்மந்தமாக எந்த ஒரு காரப்பொருள் பட்டாலும் ரொம்ப பெயினாக இருக்கும். அதனால் நம்ம தாங்கவே முடியாது. ஆனால் கை துண்டாகிற அளவுக்குலாம் இருக்காது. காயம் வந்து ஸ்டிச் போடுற அளவுக்கு கூட சில நேரங்களில் காயம் இருக்கும். அதிகபட்சம் ஒரு கீறல் உள்ள அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம ரத்தம்லாம் நிறையா வேஸ்டேஜ் ஆகும். அதனால் நண்டு பிடிக்கும்போது ஜாக்கிரதையாக தான் பிடிக்கணும். நமக்கு யாரெல்லாம் நண்டு நல்லா பிடிக்க தெரியுமோ அவங்கள தான் இந்த மாதிரி விஷயங்கள் கொண்டு போவாங்க. நண்டு வந்து நம்ம கையால் கிள்ளி பிடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை. இதுக்கு மம்புட்டி தான் சரியான டூல்ஸு. 1 மீட்டர் ஆழம்லாம் போச்சுன்னா எந்த டைரெக்ஷனில் போகுதுன்னு கூட நமக்கு நிறைய நேரங்களில் தெரியாது. அதனால் மம்புட்டி வச்சிருந்தா தான் நம்ம வந்து பிடிக்க முடியும். விடிய காலையில் போனோம்னா அந்த நண்டு நம்ம வந்து பிடிக்கிறது கொஞ்சம் ஈஸி. ஏன்னா ஒரு ஹாஃப் மீட்ரு இல்லைன்னா ஒரு 400 இல்லைன்னா ஒரு 500 mm தான் போயிருக்கும். சூரியத்தோட தாக்கம் அதிகரிக்க அதிகரிக்க ரொம்ப ஆழத்தில் போயிடும். அதனால் விடிய காலையில் தான் இது ரைட்டான டைமு இந்த மம்புட்டி வச்சு பிடிக்கிறதுக்கு. நைட் நேரங்களில் ஒரு 7 மணிக்கு பிறகு இருட்டானதுக்கு பிறகு இந்த நண்டு எல்லாம் கடற்கரையில் விளையாட ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு சில பேர் வலையை வச்சு பிடிப்பாங்க, ஒரு சில பேர் இந்த லைட்டு பவரான லைட்டை நண்டில் வச்சு பிடிப்பாங்க. ஒரு சில பேர் யதார்த்தமாகவே நண்டை பார்த்துட்டே ஓடி போய் பிடிப்பாங்க. ஆனால் பிடிக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கும். சில நேரங்களில் கடற்கரையில் இருட்டாக இருக்கிறதால சில முள், சில பாட்டிலோட அந்த ஓடு இதெல்லாம் இருக்கிறதால காலை கிழிக்கிறது கூட அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் அவ்வளோ ஈஸியும் கிடையாது. இந்த நண்டு பிடிக்கிற நேரத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பிடிக்கணும். நம்ம கொஞ்சம் கை தவறி இந்த காலை பிடிக்கிறதுக்கு பதிலாக அதோட கொடுக்குன்னு சொல்லுவாங்க, அதுவும் கால்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அந்த கொடுக்க பிடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக கடிச்சிரும். ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். இந்த நண்டை ஒரு தடவை விட்டுட்டோம்னா நம்ம பிடிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. ரொம்ப டெக்னிக் வேலையெல்லாம் காட்டும். அது ஒரு டேரக்ஷனில் போயிட்டு இருக்கணும், அந்த டேரக்ஷனில் போவோம். திடீர்னு வந்து நமக்கு அந்த டேரக்ஷனை கட் பண்ணிட்டு வேறு டேரக்ஷனுக்கு வந்துடும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த நண்டு பிடிக்கும்போது. அது கூட்டமாக போகும்போதெல்லாம் சரியான ஃபன்னாகவும் இருக்கும். இந்த நண்டு ஏன் வந்து கண்ணை போடுறாங்க, இந்த நண்டு பிடிக்கும்போது நீங்கள் சமைக்க தானே போகிறீங்க, எதுக்கு கண்ணை போடுறீங்க அப்படின்னு கேட்கலாம். கண்ணை புட்டாதான் அந்த நண்டுக்கு எங்கே போகிறோம் அப்படின்னு தெரியாமல் அதே இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி கண்ணு போடாமல் நம்ம வந்து பாத்திரத்தில் போட்டோம்னா அது எங்கேயாவது ஓடி போயிடும். அதனால தான் கண்ணை புட்டு போட்டோம்னா அங்கேயே இருக்கும். இதை பிடிக்கிறது அவ்வளோ ஈஸியாக இல்லாதால நாங்கள் இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து எல்லோரும் பயன்படுத்துவாங்க. நீங்களே பார்க்கலாம் வலையெல்லாம் எவ்வளோ ஆழமாக இருக்குது, அந்த வாட நாளில் கடலோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குது, அதை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நண்டு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கும். முன்னாடிலாம் இந்த மார்க்கெட்டில் இந்த நண்டு விலை போகாது. இப்போ மார்க்கெட்லாம் இதுக்கு சரியான வேல்யூ இருக்குது. குறிப்பாக அந்த வாட நாட்களில் அதிக மீன் கிடைக்காததால் இந்த நண்டு ரொம்ப ஆர்வமாக பிடிச்சி சாப்பிடுவாங்க. ஒரு சில பேருக்கு இந்த நண்டு ரொம்ப விருப்பத்தை கொடுத்தாலும் ஒரு சில பேர் விரும்ப மாட்டாங்க. அந்த டயத்தில் ஏரி, குளம், ஆறு இந்த மாதிரி ஏரியாக்களில் கிடைக்கிற மீன்களோ இல்லை மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வர்ற மீன்களை தான் வந்து சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த நண்டை சமைக்கிறதுக்கு சில முறையெல்லாம் இருக்குது. பூண்டையும் மிளகையும் நல்லா இடித்து நல்லா காரமாக வச்சோம்னா நம்ம சாப்பிடும்போதே உரைக்கிற அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு காரமாக வச்சா தான் அந்த நண்டு சூப்பராக இருக்கும். நான்லாம் சாப்பிட்டு பார்த்துருக்கேன். எனக்கு நிறைய குழம்பு வகைகள் பிடிச்சாலும் இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக நைட்டு நேரங்களில் இந்த மாதிரி பூண்டு மிளகு குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். ஒரு சில பேர் ஒரு நாள் 2 நாள் வரைக்கும் இந்த குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. இந்த நண்டு ஒரு சில நண்டு 100 கிராம் 200 கிராம் அந்த அளவுக்கு கூட பெரிய அளவுக்கு இருக்கும். 5 நண்டு சேர்ந்தது கூட 5 நண்டு ஒரு 7 நண்டு 8 நண்டு கூட 1 கிலோ வர அளவுக்கு கூட சைஸ் பெருசாக வளரும். முக்கியமாக வாட நாட்களில் தண்ணி பெருகி வரும்போது அதுலேருந்து இந்த மணலிருந்து தண்ணி அது மேலே பட்டுச்சுன்னா வலையில் இருக்கிற நண்டு வெளியில் வந்துடும். அப்போ தான் நம்ம பார்க்கலாம் இவ்வளோ பெருசாக நண்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போவே நீங்கள் பார்க்கலாம் அந்த நண்டு எந்த அளவுக்கு வலைக்குள்ளே போகுது, எப்படி அதில் உள்ள மணலை எடுத்துட்டு வெளியில் வருது, எந்த அளவுக்கு ஆழம் கெல்லுது, இதோட இதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். இந்த நண்டோட இன்னொரு முக்கியமான மேஜிக் என்னன்னா, நம்ம வலையை கள்ளிட்டு இருக்கும்போது ஒரு குழாய் வந்து 2 குழாயை பிரியும். ஒன்று மூச்சு குழாய்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து அதோட முதல் குழாய். நம்ம சில நேரங்களில் மூச்சு குழாயில் இருக்குன்னு சொல்லிட்டு அதை நோக்கி போயிட்டு இருந்தோம்னா அது முதல் குழாயில் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கும். சில நேரங்களில் முதல் குழாயை நோக்கி போயிட்டு இருந்தோம்னா அது மூச்சு குழாய் வழியாக மணல் மேற்பரப்போட கொஞ்சத்தோட அடியில் தான் அது இருக்கும். நம்ம வந்து அது யாரோ ஒருத்தவங்க பிடிக்க வராங்கன்னு தெரிஞ்சதுன்னா அப்படி டக்குனு அப்படி கிள்ளிட்டு அப்படி ஓடுறதுக்கு பார்க்கும். ஆனால் அந்த டேரக்ஷன் நமக்கு தெரியவே தெரியாது. அது ரொம்ப மேஜிக்லாம் பண்ணும். சில நேரங்களில் ரொம்ப கஷ்டப்பட்டு 1 மீட்டர் ஆழம் 1.5 மீட்டர் ஆழம்லாம் கிள்ளி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த நண்டை பிடிக்க போகிற நேரத்துலலாம் ஏமாந்து போகிறதெல்லாம் உண்டு. ரொம்ப வருத்தமாகவும் இருக்கும், என்ன இந்த நண்டை பிடிக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த நண்டு அவ்வளோ ஈஸியும் கிடையாது. இதோட சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அந்த டெக்னிக்லாம் தெரிஞ்சதுன்னா அந்த நண்டை ஈஸியாக பிடிக்கலாம். இப்போ எல்லாம் இந்த நண்டை பிடிச்சி நிறையா மார்க்கெட்டில் நல்லா சேல் போகுது. ஆனால் அதிகபட்சம் இந்த மாதிரி கூட்டாக போகிறவங்க எல்லாருமே இந்த நண்டை பிடிச்சி ஷேர் பண்ணிப்பாங்க. அது வேறு யாருக்கும் சேல் பண்ணுறதுக்கெல்லாம் பெரும்பாலும் கொடுக்குறதில்ல. இந்த நண்டு மற்ற நண்டை காட்டிலுமே இந்த நண்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற நண்டுகள்லாம் கடலில் இருந்தாலும் அது வலை போட்டு பிடிச்சாலும் இந்த நண்டு நம்ம கரையில் தான் இருக்குது, அவ்வளோ ஈஸின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவ்வளோ ஈஸி கிடையாது. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு ஷேர் பண்ணி விடுங்க மக்களே. உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்பவே நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் என் ஃபேமிலி சார்பாக. உங்களோட ஆதரவு இல்லாமல் எங்களோட சேனல் அடுத்த கட்டத்துக்கு வளராது. உங்களோட வளர்ச்சி தான் எங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அதனால் கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நிறைய கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணால் தான் இந்த சேனல் அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சி அடையும். உங்களோட ஆதரவால் தான் இந்த சேனல் அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. உங்களோட ஆதரவு இல்லாமல் என்றைக்கும் இந்த சேனல் அடுத்த கட்டத்தை நோக்கி நகராது. கடற்கரையிலே மொத்தம் 2 வகை நண்டு வலைக்கல்லி வாழக்கூடியது. ஒன்று இந்த மாதிரி வெள்ளை நண்டு, இன்னொன்று வந்து சிகப்பு கலரில் இருக்கும், சாமி நண்டுன்னு சொல்லுவோம். அந்த நண்டு யாரும் சாப்பிட மாட்டாங்க. இந்த நண்டு தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது வறுவலுக்கும் இப்போ எல்லாம் அதிகபட்சம் இந்த வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் இந்த மாதிரி கடற்கரையில் கோவளம் பீச்சு, மெரினா பீச்சு இந்த மாதிரி ஏரியாக்களையும் இந்த நண்டை வந்து விற்க ஆரம்பிக்கிறாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி சரியான டேஸ்ட்டாக பண்ணுறாங்க. சின்ன கப்பு $100, 100 ருபீஸு, 200 ருபீஸ்லாம் விற்கிறாங்க. ஆனால் அந்தளவுக்கு இது ஒர்த்தான நண்டு தான். கண்டிப்பாக நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறோம். நைட் நேரங்களில் அலையோட தாக்கம் அதிகரிக்கும் போது 7 மணிக்கு பிறகு இந்த நண்டெல்லாம் வெளில வரும். இந்த நண்டை பிடிக்க போய் உயிரை விட்டவங்கலாம் உண்டு. நிறையா பாட்டில் ஓடால் கிழிச்சவங்க உண்டு, நிறையா ஸ்டிச்சு போட்டவங்களாம் உண்டு, நிறையா செலவு பண்ணவங்க உண்டு. அவ்வளோ ஈஸி கிடையாது இந்த நண்டை பிடிக்கிறதுக்கு. இந்த வீடியோ கேப்சர் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஈஸி மாதிரி தெரியும். ஆனால் இதுக்காக ரொம்ப எஃபர்ட் போடணும். எல்லாருமே அவங்கவுங்க வீடியோவுக்கு ரொம்ப எஃபர்ட் போடுவாங்க. நாங்களும் எங்களோட வீடியோவுக்கு எந்த அளவுக்கு எஃபர்ட் போட முடியுமோ நல்ல நல்ல இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொண்டு வரணும் தான் விரும்புகிறோம். இந்த வீடியோ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுக்காக இந்த வீடியோ மட்டும் இல்லை, இன்னும் இனி வர்ற எல்லா வீடியோவுக்கும் எங்களால் முடிஞ்ச எஃபர்ட்டு, போதுமான இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு கொண்டு வரதில் ரொம்ப சந்தோஷப்படுறோம். நீங்கள் எப்பயுமே எங்கள் வீடியோவுக்காக காத்திருக்கிற மாதிரி எங்கள் வீடியோ உங்களுக்கு நல்ல கண்டென்ட்டை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். எங்கள் வீடியோவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.